ஏங்க இப்படி ஆயிட்டு பத்தியெல்லாம் நம்ம சமந்தா மூஞ்சில கறியள்ளி பூசிட்டாவள இந்த இழிச்சக்காலும் அவளும். ஆ, பாவம்.
அந்த பையன் மகாராஜனும் சேர்ந்து தானே பிளான் போட்டிருக்கான். அப்புறம் எப்படி கறி பூசுனதாவும் அவங்க வீட்டில் உள்ளவன் தானே அவன்.
இருந்தாலும் இந்த மொட்டை மேனேஜருக்கு இம்பிட்டு ஆகாது. முதலையே சொல்லி முடிச்சு விட்ற வேண்டியதானே. பெரிய சினிமா கணக்க டிராமாவை போட்டுக்கிட்டு நல்லாவா இருக்கு. சம்மந்த அம்மாவை நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடட்டுமா?
ஆ சரி செல்லம்மா, போயிட்டா. பாப்பா இருக்கட்டும்.
அப்பா அப்பா சாப்பாடு தான் தின்னுட்டு இருக்கு. அது திங்கட்டும், நான் போயிட்டு வந்துடுறேன். பாப்பா சாப்பிட்டுட்டு இருந்தேன், பாட்டி போயிட்டு வந்துடுறேன். என்ன பிள்ளை போ போன்னு ஏசுது. ராத்திரி பூரா இதை தான் சொல்லி கொடுத்துருக்கா போல பிள்ளைக்கு. ஒரு காசுக்கு ஆக மாட்டான். அப்படி சொல்லக்கூடாதுன்னு பாட்டியை போன்னு சொல்லக்கூடாது. ஒரு ராத்திரிக்கு பிள்ளைய விட்ட விட்டாலே பிள்ளைய மாத்திருதான். முழு நேரமும் இவளே வளர்த்தன பிள்ளை குரங்கா மாறிடும்.
பாப்பா தாத்தாக்கு கீரை தரியா? கீரை சோறு. இன்னைக்கு எல்லாத்தையும் போ போன்னு திட்டுது.
என்ன தாத்தா மாமா தனியாக உட்காந்த மாதிரி இருக்கு, கையில் ஃபோன் எடுக்கலையா?
சும்மா இரு மருமோளே, எனக்கு வர வர கண் பார்வையில பிரச்சனை இருக்கு. டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும்.
கொஞ்சமாக ஃபோன் பார்க்கணும். எந்த நேரமும் ஃபோனையே பார்த்துட்டு கிடந்தா கண் பார்வை மங்கி தான் போகும். அதுவும் வயசான காலத்தில் தேவையா?
சரி, கண் பார்வை இருக்கிற வரைக்கும் போன் பார்த்துட்டு போறேன்.
என் தங்கப்பிள்ள அழகா கீரை சோறு திங்கு, அதுவே எடுத்து திங்கு. இந்த அத்தை பாட்டி விட்டு போயிட்டாவளோமோ உன்னைய? என்ன நான் சொல்லி கொடுத்ததை எனக்கே சொல்லுதே, போ போன்ட்டு கிடக்க. அம்மாவை அப்படி சொல்லக்கூடாதுன்னு. அத்தை பாட்டி எங்க?
சம்மந்தி அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லதுக்காக போயிருக்கா.
படி படி வீட்டுக்கா?
ஆமா.
சரி பிள்ளைய நல்லா பார்த்துக்கிடுங்க, நான் அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரேன்.
என்ன எல்லாரும் ஓடுதாவோ அங்கேயே?
அப்படி என்னதான் ஆறுதல் சொல்லி கழிக்குன்னு போய் பார்க்கேன்.
காலை வணக்கம் பனிமலர். இந்த சம்மந்தி ஐயா என்ன நல்லா இருக்கிறா? ஆமா. ஆ, இன்னும் பதிலே வரல. என்ன பிள்ளை ஒத்தையில உட்காந்து கீரை திங்கு. பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு போறேன். வா தாத்தா கூட வாங்க, கொஞ்ச நேரம் விளையாடுவோம். இன்னைக்கு முட்டை கிடைக்குமா? வார்டில் மூழ்கி கிடக்காரு போலுக்கு. சரி நம்ம பிள்ளைய கொண்டு போவோம். இன்னைக்கு சாயங்காலம் எக்ஸ்ட்ரா ஒரு லிட்டர் பால் வேணும். ஐயோ ஃபோனில் சார்ஜ் இல்லை. சரி சார்ஜ் போட்டு வைப்போம். இங்கிருந்து பிள்ளைய காணோம். செர்லின், செர்லின், இங்கே தான் உட்காந்து கீரை சோறு தின்னுட்டு கிடந்தது. எங்க ஓடிச்சு? ரூம்ல போய் பார்ப்போம்.
ஐயோ ரூம்ல இல்லையே, வெளியே ஓடிட்டோ. அட கடவுளே, மருமவளுக்கும் ஹம், பாபுவுக்கும் நான் என்ன பதில் சொல்லுவேன்? பாப்பா செர்லின்னு, பாப்பா செர்லின்னு, இது எங்க ஓடிச்சோ தெரியலையே. அட கடவுளே, பிள்ளைய நாய்களும் தூக்கிட்டு போயிட்டோ. அம்புட்டு பெரிய பிள்ளைய நாயால தூக்க முடியாது. நம்ம ஊருக்குள்ள குரங்கும் வராத. யாத்தாடி எங்க போச்சு? ஐயோ மருமவளும் பொண்டாட்டிக்கு என்ன விட்டு வைக்க மாட்டாவளே.
பாவம் சம்மந்தி அம்மா, ஒரு நாலு வார்த்தை ஆறுதலாக பேசி தேத்தி விடுவோம். நம்ம கொஞ்சம் ஆறுதலாக பேசுனா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சம்மந்தி அம்மோய், ஏ சம்மந்தி அம்மோய், என்ன சோறு வைக்கணும், என்ன குழம்பு வைக்கணும்? இம்மா என்ன தேய்ச்சி வச்சு வா இம்மா போம்மா. வைக்கிற குழம்பு மனசை திங்க முடியாது. ஆயிரத்தெட்டு கேள்வி.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமட்டி, சாம்பாரும் அவியலும் வச்சிரு.
அவியல் வைக்க தெரியாது, சாம்பார் சரியா வராது. அதான் சொன்னோம்ல, உனக்கு ஒரு குழம்பு வராதுப்பா, உனக்கு தெரிஞ்சதை கலக்கி வைப்போம். சம்மந்தி அம்மா வாங்க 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 சம்மந்தி அம்மா, இருங்க. என்ன எல்லாரும் சவிக்கியம்மா? ஏதோ இருக்கும், என்னத்த சொல்ல. குழம்ப அப்புறமா வைப்போம், இப்ப வேடிக்கை பார்ப்போம். உங்களுக்கெல்லாம் எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்ன சந்தோஷமா விலை கூடன பட்டு அது இதுன்னு எடுத்துட்டு பீத்திக்கிட்டு தெரிஞ்சிங்க. இப்படி மூஞ்சில கறியள்ளி பூசிட்டாங்களே. ஏடி, உங்க அத்தை பாட்டி ஆறுதல் ஏதோ சொல்ல வர்றதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, ஆறுதல் மாதிரி தெரியலையே, மனசுல இருக்கிற வன்மத்தை கொட்டுற மாதிரிலாம் இருக்கு.
அதான் எனக்கும் புரியலக்கா.
ஆமா, எம்பிட்டு செலவு தெரியுமா? அவ்வளோ செலவு பண்ணி எல்லாம் செஞ்சு கடைசியில மாப்பிள்ளைய மாத்திட்டாவோ. என்னத்த சொல்ல, எனக்கெல்லாம் என்ன டென்ஷன் தெரியுமா? நீங்க பாவம், உங்க சொந்தம் பந்தம்னு ஊர் ஊரா பத்திரிக்கையை தூக்கிட்டு திரிஞ்சியல, எல்லாரும் மூஞ்சிலையும் எப்படி முழிப்பிய, இப்படி உங்க மூஞ்சில கறியே பூசிட்டாங்களே. ஆமா சம்மதி அம்மா, அதை நினைச்சாலே எரிச்சலா இருக்கு. ஒரு லட்சம் ரூபாய்க்கு பட்டு அது இதுன்னு வாங்கி கடைசியில இப்படி மூஞ்சில கறிய பூசிட்டாவளே. என்னட்டி மூஞ்சில கறி பூசிட்டாங்க பூசிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது, ஆறுதல் மாதிரியே தெரியலேட்டி.
ஆமாக்கா, இது என்ன பண்ணுதுன்னு எனக்கே விளங்க மாட்டுக்கு.
ஆமா, எரிச்சலா இருக்கு பத்துக்கிடுங்க. கல்யாண மண்டபத்துக்கு ஆன செலவு, சாப்பாட்டுக்கு ஆன செலவு, சொந்த பந்தத்தை போய் பார்க்கறதுக்கு ஆன செலவுன்னு எம்பிட்டு செலவா இருக்கும். எல்லாமே இப்படி ஆயிட்டே, இப்படி மூஞ்சில கறிய பூசிட்டாவளே.
யாத்தாடி, இது என்ன இப்படி சொல்லிட்டு எனக்கு?
என்ன இது ஒரு மாதிரி மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கு, ஆறுதல் சொல்ற மாதிரி தெரியலையே.
ஆமா சம்மந்தி அம்மா, ஆமா ஆமா. கல்யாண மண்டபத்துக்கு அட்வான்ஸு வாடகை அது இதுன்னு கொடுக்கும்போது என் வீட்டு கல்யாணம் என் மகனுக்கு கல்யாணம் கல்யாணம்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருந்தீங்க. கடைசியில பாருங்க, பஞ்சாயத்து தலைவரும் அவன் வாசிலேயே ஒரு செலவு இல்லாம சம்முன்னு தாலியை கட்டிட்டு போயிட்டான். பஞ்சாயத்து தலைவருக்கு பத்து பைசா செலவு இல்லை. உங்க மூஞ்சில இப்படி கரிய பூசிட்டாவளே. ஆமா சரி, காபி குடிக்கல டீ குடிக்கல. நாளைக்கு ரோடு கரை எங்கேயும் போகும்போது என்ன பேசுவாளுவோ? இந்த வடிவு பாட்டி நல்ல ஒரு லட்ச ரூபாய்க்கு சீலை எடுத்துச்சு. கடைசியில் உன் மாமன் கல்யாணம் நின்று போச்சு. அந்த சீலையை வச்சு சாமியா கும்பிட போகுதுன்னு உங்களை கேவலமா பேசுவாவளே ரோடு பூரா. நான் என்ன சொல்லுவேன்? இப்படி கரிய பூசிட்டாவளே.
சரி ரைட்டு, ஒரு பிளானோட தான் வந்திருக்குன்னு நினைக்கேன்.
சரி சம்மந்தி அம்மா, கறி பூசிட்டாவோ கறி பூசிட்டாவோன்னு அதையே சொல்லாதுங்க, ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு. நீங்க நம்பாட்டாலும் அதுதான் தேசம். ஒரு கிலோ நகைய பெட்டி நிறைய அள்ளிட்டு, அதான் என் மவ மதுவுக்கு கொடுக்க வேண்டிய நகைய அந்த பெட்டியில இருக்கிறத அப்படியே கொண்டுட்டு ஓடுனியல அந்த முனிசு பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு கடைசியில எப்படி கரியள்ளி பூசிட்டாள.
ஓஹோ, இதுதான் கதையா? அவன் மகளுக்கு கொடுக்காம அந்த நகையை கொண்டுட்டு ஓடிச்சுல வடிவு மம்மி, அதை தான் இவங்க குத்தி காட்ட வந்திருக்காவோ. சரி சம்மந்தி அம்மா, பேச்ச விடுங்க, எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
எங்க குடும்ப வழக்கம் எங்க குடும்ப வழக்கம்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிலோ நகையை தூக்கிக்கிட்டு ஓடுனீங்களே, கடைசியில் அவ உங்க வீட்டு மருமவளாவே ஆகலையே.
இருமல் வந்துட்டுலா, மீதி டைலாக நான் சொல்லுதேன். இப்படி கரையள்ளி பூசிட்டாவளே வடிவு மம்மி மூஞ்சில.
ஆ, இருமல் வரும்போது கரெக்டா பாயிண்ட் எடுத்து கொடுத்தேன். இப்படி கரியள்ளி பூசிட்டாவளே.
சரி சம்மந்தி அம்மா, நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டாரே.
இருங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்லதான் வந்தேன். இருங்க, இன்னும் நாலு பாயிண்ட் மிச்சம் இருக்கு.
அவசரமா ஒன் பாத்ரூம் வருது, போயிட்டாரே. கரையள்ளி பூசிட்டாவோ பூசிட்டாவோன்னு சொல்லி சொல்லியே ஒரு ஒரு டப்பா கறியை கொண்டு வந்திருப்பா போலுக்கு. அங்கிருந்து வார்த்தையால அள்ளி விடுதா மசை.
ஐயா, உங்ககிட்ட யாட்டு சொல்லுதேன், மிச்சம் நாலு பாயிண்டையும் கேளுங்க.
எம்மா என்னைய விட்டுருமா, நானே காய்ச்சல ஓடி உட்கார்ந்துருக்கேம்மா. கறியை எடுத்து பூசி பூசி என்னைய கொண்டு விடாதம்மா.
நீர் என்ன செய்வீர் பாவம், உங்க முறையில உங்க மாமன் மவராசனையே கரியள்ளி பூசிட்டானே. சரி, அவங்க போயிட்டாவோ பாத்ரூமுக்கு, நானும் ஆறுதல் சொல்லி முடிச்சிட்டேன், போயிட்டாரே.
நல்லது தாயே, கிளம்பிரம்மா கிளம்பிரு.
ஏட்டி, நல்ல ஆறுதல் சொல்லிட்டேன் மத்துக்க சம்மந்தா இருக்கு. சரி வா வீட்டுக்கு போவோம்.
ஆறுதல் சம்மந்தம் இருக்கு நீங்க சொன்னீங்களா, இல்ல உங்க மனசுல இருக்கிற வன்மத்தை கொட்ட வந்தீங்களா அத்தை பாட்டி?
சீ, என்ன பேச்சு பேசுற? மெனக்கிட்டு குறுக்கு வழியோட நடந்து வந்திருக்கேன். தள்ளு, நான் போறேன் வீட்டுக்கு.
<laughs> சரியான காமெடி. இப்படி கரையிலையும் பூசிட்டாவளே. இந்த டைலாக்க நான் மறக்கவே மாட்டேன்.
அது ஏனுக்குனே அந்த ஒரு கிலோ நகையை பற்றி குத்தி காட்டுறதுக்கு வந்திருக்குன்னு நினைக்கேன். நல்ல நேரம் பார்த்து அடிச்சுட்டு போயிட்டு பத்திலா.
அத்தை பாட்டியே கொக்கா ஒரு டைலாக் சொல்லுமே, கொக்கா ரக்கோ குமாங்கோ.
<laughs>
என்னம்மா மருமவளே ஒரேடி உங்க அம்மா வீட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்ட?
எங்கத்த ஒரேடியா போனேன், மதியானம் போயிட்டு சாயந்தரம் வந்துட்டோம்ல.
உங்க அம்மா நீ அடிச்சு அடிக்கு நீ அந்த நடவாசலே மிதிக்க கூடாது. சரி, உன் தம்பி கல்யாணம் கட்டிட்டு வந்திருக்கான்னு அதுக்கும் ஒத்துக்கிட்டேன். வயாம அங்கேயே போய் கிடக்காத சரியா? உங்க அம்மைக்கு மனுஷங்களோட அருமையே தெரியாது. யாருமே போகாம அனாதையா போட்டாதான் எல்லாருடைய அருமையும் தெரியும்.
ஆ சரி அத்தம்மா, நாளையில இருந்து போல.
இப்படிலாம் அத்தை சொல்லுதாவளேன்னு வருத்தப்பட்டுக்கிடாதம்மா. உங்க அம்மைக்கு நல்ல புத்தியில பத்தி அதனாலதான் அது நல்லா திருந்தி வரணும். சரி, உன் தம்பி தம்பி பண்ணிட்டுலாம் எப்படி இருக்காவோ? அவங்க அம்மா நல்லபடியா நடந்துக்கிட்டாவளா?
இல்ல அத்தம்மா, அந்த பிள்ளைய கண்ணிலே காண விட மாட்டேங்க எங்க அம்மா. எப்ப பார்த்தாலும் ஏசிக்கிட்டே இருக்கு. அவங்க அம்மாவும் பேச மாட்டேக்காவோ இழிச்சக்காவும்.
இழிச்சக்காவுக்கு என்ன பேதி எடுத்துட்டு?
ஆமா, அந்த மகாராஜன் ஒரு பையனை தானே பார்த்து வச்சிருந்தாவோ. கடைசி நேரத்துல எல்லாம் மாறி போச்சுல, அதனால அவங்களுக்கும் வருத்தம் போலுக்கு. அவங்களும் பேச மாட்டாவோ, எங்க அம்மாவும் பேச மாட்டேக்கு. அந்த பிள்ளை பாவம் போல அழுதுகிட்டே தான் இருக்கா.
அட கடவுளே. சரிம்மா, வரது ஞாயிற்றுக்கிழமை உன் தம்பியையும் அந்த பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடு சரியாம்மா? கல்யாணம் ஆயிருக்கல புதுசா.
ஆ சரி அத்தம்மா, வேற யாரெல்லாம் விருந்துக்கு கூப்பிட்டுருக்காவோன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை வேற எதுவும் ப்ரோக்ராம் இருக்கான்னு கேட்டுட்டு சொல்லுதேன்.
ஆ சரிம்மா.
அத்தம்மா, ரேகா கல்யாணத்துக்கு துணியெல்லாம் எடுக்க போனோம்ல, எப்ப போனோம்?
எப்ப போகணுன்னு தெரியலம்மா. ரேகா வரட்டும், விஜய் வரட்டும், கேட்டு சொல்லுறேன்.
பெரியத்த எங்க?
ரூம்ல வரங்கிட்டு இருக்காம்மா. அடுத்து வருவா, சீரியல் போட்டதும் பார்க்க வருவா மத்தியானம்.
ஆ சரி அத்தம்மா.
சரி, இனிமே உங்க வீட்டுக்கு போக வேண்டாம் சரியா? உங்க அம்மா ஒரு விளங்காத பொம்பளை. ஆமா, அதுவே என்னைக்கு இங்க இறங்கி வருதுன்னு பாப்போம். தலகணம் பிடிச்ச ஆணவம் பிடிச்ச பொம்பளை.
ஆமா அத்தம்மா, ஆனா தம்பியை பார்க்க ரொம்ப ஆசைப்படுதாவோ. ஒரு நாள் கூட்டு போயிட்டு வரட்டா?
முடியாது. அந்த பொம்பளைடைய மூச்சு காத்து கூட என் பேர மேல படக்கூடாது. பொம்பளையாவ என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சா வீட்டுக்கு வந்த மருமவளை விரட்டுதா பிசாசவ. என் பிள்ளையெல்லாம் பார்க்க கூடாது, பேர பிள்ளைய.
சரி அத்தம்மா.